நம்மளோட மூளை உலகத்துல இருக்கிற சிறந்த சூப்பர் கம்ப்யூட்டர், கண்ணா வேகமானது. இப்போ நம்ம ஆடியன்ஸ்ல எத்தனையோ பேர் டிரைவ் பண்ணுவீங்க, வண்டி ஓட்டுவீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, சில டைம் வீட்ல இருந்து கிளம்புறீங்க, எப்படி போறீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியாது, ஆபீஸ்ல போய் சேர்ந்துடுறீங்க. நீங்க யோசிக்கிறப்போ சப்கான்சியஸா நீங்க வண்டியில உட்காரப்போ மிச்ச வண்டிங்க ரோட்ல இருக்கிற வேகத்தை பார்த்து உங்க வண்டி வேகத்தை கண்ட்ரோல் பண்ணி டிராபிக் லைட்டை உங்களை நிறுத்தி இதெல்லாம் பண்றப்போ கரெக்டான லெஃப்ட், கரெக்டான ரைட்டு, கரெக்டான வழியில கூட்டிட்டு போய் உங்க ஆபீஸ்ல இறக்கி விடுது. இதை ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் எழுதணும்னா எத்தனை பக்கம் எழுதணும், எத்தனை வருஷம் எழுதணும். சிறுநீரகம், it is the most fantastic filter. நமக்கு தெரிஞ்ச ஃபில்டர் உலகத்திலேயே. ஒரு சிறுநீரகத்துல ஒரு லட்சம் சின்ன ஃபில்டர் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நம்ம ரத்தத்துல இருக்கிற உப்பு, கடல்ல இருக்கிற உப்பு ஒரே அளவு தெரியுங்களா உங்களுக்கு? அண்ட் அந்த உப்பு லெவலை இவ்வளவு சின்ன மார்ஜின்ல நம்ம கிட்னி கண்ட்ரோல் பண்ணுது. அது மாத்திரம் இல்ல, நம்மளோட பாடியோட பிஹெச், நம்மளோட பிளட் பிரஷர் எல்லாத்தையுமே அந்த ரெண்டு சின்ன சிறுநீரகம் ரெகுலேட் பண்ணுது. இத்தனை வருஷம் நம்மளால ஒரு ஆர்டிபிஷியல் சிறுநீரகம் இன்னும் தயாரிக்க முடியல. அது சிறுநீரகம். இப்போ குழந்தை பிறந்தா முதல் முதல் அழுகுது. அது அழுகிற அழுல அதோட நுரையீரல் வந்து பெருசாகும். உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கட்டா? நம்ம நுரையீரலுக்கும் டென்னிஸ் கோர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? யாருனாலையா சொல்ல முடியுங்களா? நம்ம நுரையீரலை நம்ம விரித்தால் ஒரு டென்னிஸ் கோர்ட் அளவு. அது வந்து நம்ம நுரையீரல். நீங்க தினம் தினம் உங்களையே அறியாம சுவாசிக்கிறீங்க. இந்த சுவாசிக்கிறதுலயே உங்களோட உடம்பு வந்து எழுபது percent seventy percent of the toxins உங்க சுவாசத்திலேயே வெளில ஆக்கிடுது.
يا أيها الإنسان ما غرك بربك الكريم، ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين.